Good evening friends, இது உங்கள் FriendsPoliceAcademy. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஜாகிரஃபி, அதாவது 10th ஜாகிரஃபியில் ஆல்ரெடி ஃபஸ்ட் யூனிட்டில் ஒரு பாதி டாபிக் வந்து நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய தொடர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக அப்லோட் பண்ண முடியாது. நம்ம சின்ன சின்ன ஒரு 10 மினிட்ஸ் அந்த மாதிரி அப்லோட் பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு இதை நோட்ஸ் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இது வந்து எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் பொதுவானது தான். அந்த மாதிரி டாப்பிக்கை மட்டும் தான் நம்ம எடுத்து நடத்துகிறோம். இப்போ டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், டிஎன்யூஎஸ்ஆர்பியாக இருக்கட்டும், எஸ்எஸ்சி, எல்லா எக்ஸாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ஜாகிரஃபின்றது ஒன்று தான். அதை தான் நம்ம நடத்திட்டு இருக்கோம். விருப்பமுள்ள மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நோட்ஸ் எடுத்து எழுதுங்க, சரிங்களா? நம்ம அகாடமி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பிடிஎஃபாக கொடுத்துருவோம். பட் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நோட்ஸ் எடுத்து எழுத கற்றுக்கோங்க. அப்படியே ஒன்று ஒன்றா நோட் பண்ணிக்கோங்க. இல்லைனா ஸ்கூல் புக்கு 10th book open பண்ணி வச்சுக்கிட்டு அதை அப்படியே வாசிக்கிட்டே வாங்க. அதை அண்டர்லைன் கூட பண்ணிக்கோங்க. ரெண்டில் எதுவும் உங்களுக்கு பெட்டர் ஐடியாவோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்தியாவுடைய அமைவிடங்கள் பற்றி பார்த்தோம். எங்கே அமைஞ்சிருக்கு, அதனுடைய லொக்கேஷன் எங்கே இருக்குது, பக்கத்தில் அண்டை நாடுகள் என்னென்ன இருக்குது, இந்தியா துணைக்கண்டம் நடக்கிறோம், எவ்வளோ டைம், திட்ட நேரம், இது எல்லாத்தையும் பார்த்துட்டோம். அடுத்த டாபிக் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவோட இயற்கை அமைப்பு பிரிவுகள் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்தியாவின் முக்கிய இயற்கை அமைப்பு பிரிவுகள் வந்து பார்த்திங்கன்னா 5 பெரும் பிரிவுகளாக பிரிச்சிருக்கிறாங்க, ஓகேங்களா? வடக்கு மலைகள், வடபெரும் சமவெளிகள், தீபகற்ப பீடபூமிகள், கடற்கரை சமவெளிகள், தீவுகள் அப்படின்னு சொல்லிட்டு 5ஆக பிரிச்சிருக்கிறாங்க. இதில் முக்கியமானது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பழைய பள்ளி பாட புத்தகத்தில் 6 அப்படின்னு இருக்கும், ஓகேங்களா? இந்த டேட்டாவை தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க. 6 கிடையாது, 5 தான். புது ஸ்கூல் புக்கில் 5 தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 6ன்றது எப்படி வந்துச்சுன்னா, இந்த வடபெரும் சமவெளிகள் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து பார்த்திங்கன்னா பாலைவனம் இருக்குது இல்லையா, இந்த பாலைவனத்தை தனியாக ஒரு டாப்பிக்காக கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த பாலைவனத்தை தூக்கி வடபெரும் சமவெளிகளில் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துட்டாங்க, சரிங்களா? நீங்கள் வேணால் பழைய புக்குக்கும் புது புக்கும் அனலைசிஸ் பண்ணி பார்த்து படிங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக அனலைசிஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு சொல்கிறோம். நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கலாம். பழைய பள்ளி பாட புத்தகத்தில் பாலைவனம் அப்படின்னு, இந்திய பாலைவனம் அப்படின்னு இருக்கும் 3வது பாயிண்டில். அதை தூக்கிட்டு அதை கொண்டாந்து இந்த வடபெரும் சமவெளிகள்லேயே இணைச்சிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 5 பெரும் பிரிவுகளாக தான் பிரிக்க முடியும். முக்கியமான கொஸ்டின் பார்த்துக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு மலைகள் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வடக்கு மலைகள் மட்டும்தான் இன்றைக்கி டாபிக், சரிங்களா? வடக்கு மலைகள். வடக்கு மலைகள்னால் என்ன? இந்தியா அப்படி இருக்குது, ஓகேங்களா? இதை சுற்றி இருக்கிறது தான் இந்த வடக்கு மலைகள்னு சொல்கிறாங்க. இமயமலைகள் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு மலைகள் உலகின் மிக இளமையான மற்றும் உயரமான மலைத்தொடர், ஓகேங்களா? வடக்கு மலைகளில் மிக முக்கியமானது இமயமலைகள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உலகின் இளமையான மற்றும் உலகின் மிக உயரமான மலைத்தொடர் எதுனா இமயமலை. இது முக்கியமானது. அடுத்து மேற்கில் சிந்து பள்ளத்தாக்கிலிருந்து கிழக்கே பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு வரை 2500 கிலோமீட்டர் நீளத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா நீண்டு பரவியுள்ளது. இப்போ எப்படி இருக்குமா?
இப்படி போகும் இல்லையா, இங்கே இருக்குது சிந்து. சிந்து பள்ளத்தாக்கிலிருந்து இந்த எண்டு பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு வரை இவ்வளோ தூரத்துக்கு இருக்குது. ஓகேங்களா? இமயமலை இப்படி காணப்படுது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா 2500 கிலோமீட்டர். ஓகேவா? அதுக்கடுத்து இங்கே ஒரு பிளேஸ் இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பாமீர் முடிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பிரபலமான பாமீர் முடிச்சு வந்து பார்த்திங்கன்னா உலகின் கூரை அப்படின்னு அழைக்கப்படுது. இது வந்து திபெத்தில் அமைஞ்சிருக்கு, அதனால் மிக முக்கியமானது. உலகின் கூரை என்று அழைக்கப்படுது வந்து பார்த்திங்கன்னா பாமீர் முடிச்சு. ஓகேங்களா? இமயமலை வந்து பார்த்திங்கன்னா பாமீர் முடிச்சிலிருந்து கிழக்கு நோக்கி வில் போன்ற வடிவத்தில் அமைஞ்சு, நம்ம இங்கே சொன்னோம் இல்லையா, இப்படி இது வில்லு தானே, வில்லு இப்படி தானே வளைஞ்சிருக்கும், அதை தான் அவங்க சொல்கிறாங்க. கிழக்கு நோக்கி வந்து பார்த்திங்கன்னா வில் போன்ற வடிவத்தில் அமைஞ்சிருக்கு. கிழக்குன்னா இப்படி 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 வந்து வில் போன்ற வடிவத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? முக்கியமானது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமது பயிற்சி மையம் சார்பில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் நிலை காவலத்திற்காக TARGET 70 அப்படின்னு TEST BATCH வந்து பார்த்திங்கன்னா தொடங்கியிருக்கோம். ஆகஸ்ட் 15ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு தொடங்கி நடந்துகிட்டு இருக்குது. இதில் மொத்தமாக 60க்கும் மேற்பட்ட தேர்வுகளும் 6000க்கும் மேற்பட்ட வினாக்களும் கிடைக்கும். இதற்கான அட்மிஷன் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டோம். ஸ்க்ரீனில் திறந்த நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் எடுத்து தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணி படிங்க. சரிங்களா? இந்த TEST BATCH உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த TEST BATCH பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா ஜிகே தமிழ் இது ரெண்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிடிஎஃபாக கொடுத்துருவோம். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது அந்த வடபெரும் சமவெளிகளில் இமயமலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இமயமலை அப்படின்னா இமாலயா என்ற சமஸ்கிருத மொழி சொல்லிலிருந்து வந்தது. இந்த இமயமலை என்ற வார்த்தை இமாலயா அப்படின்ற சமஸ்கிருத சொல்லிலிருந்து வந்தது. அதனுடைய பொருள் வந்து பார்த்திங்கன்னா பனிகளின் உறைவிடம் அப்படின்னு பேர். இமாலயா என்ற சொல் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய மீனிங் வந்து பார்த்திங்கன்னா பனிகளின் உறைவிடம். இது எந்த மொழி சொல்லுன்னா சமஸ்கிருத மொழி சொல். ஓகேங்களா? அடுத்தது இம்மலையில் வந்து பார்த்திங்கன்னா பல சிகரங்களின் இருப்பிடமாக இருக்குது. இந்த இமயமலையில் உலகத்துடைய மிக உயரமான பல சிகரங்களில் பாதிக்கு மேலே இங்கே தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து உலகில் உள்ள ஏனைய மலைத்தொடர்களை காட்டிலும் அதிகமான சிகரங்களை கொண்டுள்ளது. ஓகேவா? அடுத்து உலகில் 14 உயரமான சிகரங்களில் 9 சிகரங்களை தன்னகத்தே கொண்டது. பார்த்தீங்களா? பாதிக்கு மேலே இல்லை, இது வந்து முக்கால் பாகத்துக்கு மேலே 14 சிகரங்கள். உலகத்தில் 14 வந்து மிகப்பெரிய சிகரங்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணிப்பு இருக்குது. அந்த 14ல் 9 இந்த இமயமலையில் தான் இருக்குது. ஓகேங்களா? இமயமலை எந்த நாட்டில் அமைஞ்சிருக்கு அப்படின்னா இந்தியா நேபாளத்துக்கு நடுவில் இருக்குது. இது ரொம்ப முக்கியமானது. சீனா வரை பரவி காணப்படுது. இமயமலைன்னு சொன்னோன்னே நீங்கள் இந்தியாவுக்கு சொந்தமானதுன்னு நினச்சிக்கக்கூடாது, முக்கியமானது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் கொஷின்ப்பா உங்களுக்கு வந்து வரிசையாக ஆர்டராக தான் எடுத்து கொடுத்துருக்கேன். நீங்கள் இதை மட்டும் நோட் பண்ணி படித்தா போதும். அதில் வந்து எக்ஸ்ட்ரா கண்டென்ட் இருக்கும், அது தேவையில்லை. பாயிண்ட் என்னவோ அதை மட்டும் தான் சொல்கிறேன், டேரெக்டாக மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்தியாவின் பெரும் அரணாக உள்ள வடக்கு மலையை 3 பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து இப்படி இருக்கா? இந்தியாவின் பெரும் அரண் அப்படின்னா என்ன அப்படின்னா, அரண்னா ஒரு பாதுகாப்பு. இந்த இமயமலை இருக்கிறது இந்தியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்குது. சீனாவுடைய தாக்குதல். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து வரக்கூடிய அந்த பனிக்காற்றை தடுத்து இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை கொடுக்குது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா பருவமழை காற்றுகளெல்லாம் தடுத்து இந்தியாவுக்கு மழையை கொடுக்கறதும் இதுதான். இந்த இமயமலை இல்லை அப்படின்னா இங்கேருந்து ட்ராவல் பண்ணி போகிற வடமேற்கு மற்றும் தென்மேற்கு பருவக்காற்று எதுவாக இருந்தாலும் இந்த இமயமலை இல்லைன்னா அப்படியே கிராஸ் பண்ணி அந்தாண்ட போயிடும். இது இங்கே இருக்கிறதுனால தான் இந்த இடத்துல மழை பெஞ்சு இந்தியாவின் உலகின் மிக அதிகமான மழை பெய்யும் இடமான சிரபுஞ்சியும் நம்ம இந்தியாவில் தான் இருக்குது. ஓகேவா? இங்கே மேகம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மலையில் மோதி தடுத்து நிறுத்தப்பட்டு இங்கே மழை கொடுக்குது. அதனால தான் இது அரண் அப்படின்னு சொல்கிறாங்க. இது முக்கியமானது. இதெல்லாம் கூற்றில் கேட்கலாம்ப்பா. இந்த நம்ம மேலே ஒரு பாயிண்ட் பார்த்தோம் இல்லையா, இதெல்லாம் கூற்றில் கேட்டிருக்காங்க ஒரு டைம். ஓகேங்களா? இமயமலை தொடர் வந்து பார்த்திங்கன்னா அதாவது கிழக்கு மேற்காக 2500 கிலோமீட்டர் நீளத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நீண்டு பரவி காணப்படுகிறது. இது வில் போன்ற அமைப்பை உடையது அப்படிலாம் கொஷின் வந்து கூற்று காரணத்தில் கேட்டிருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? இப்போ இந்த இமயமலை மூன்று பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. அதில் ஒன்று டிரான்ஸ் இமயமலை அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லைனா மேற்கு இமயமலைன்னு சொல்லிக்கலாம். ரெண்டு பேருமே ஒன்று தான். ஓகேவா? அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா இமயமலைகள், அவ்வளோதான். இது வந்து மத்திய இமயமலைன்னு சொல்லுவாங்க, இல்லைனா இமயமலைன்னு சொன்னாலும் ஓகே தான். அடுத்து கிழக்கு இமயமலைகள் இல்லைனா பூர்வாஞ்சல் குன்றுகள்னு சொல்லலாம். இதுதான் பேர். இது ரொம்ப முக்கியமான நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது ஆரவல்லி மலைத்தொடர் உலகின் மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் அப்படின்னு சொன்னாங்க. ஓகேங்களா? இமயமலைக்கு வந்து பார்த்திங்கன்னா இளம் மடிப்பு மலைன்னு பேர். இந்த ஆரவல்லி மலைத்தொடர் வந்து பார்த்திங்கன்னா உலகின் மிக பழமையான மடிப்பு மலை அப்படின்னு பேர். ஓகேங்களா? ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அதாவது என்னென்ன டாபிக் உள்ள என்னென்ன போயிட்டுருக்கோன்னு தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு டாப்பிக்கில் இப்போ இதுதான் பார்த்துட்ருக்கோம். இந்த டாப்பிக்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா இமயமலையை பற்றி பார்த்தோம். இந்த டாப்பிக்குள்ளே தான் இந்த இமயமலை அப்படின்ற டாப்பிக்குள்ளே தான் இந்த மூணு டாபிக் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த மூணு டாப்பிக்கில் இப்போ மொதல் டாபிக் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் பாயிண்ட்டாக போட்டு எழுதிக்கோங்க. டிரான்ஸ் இமயமலை, உங்கள்கிட்ட ஸ்கூல் புக் இருந்தால் ஸ்கூல் புக் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு படிங்க. டிரான்ஸ் இமயமலை இது வந்து பார்த்திங்கன்னா மேற்கு இமயமலைன்னு அழைக்கப்படுது. இம்மலைகள் இமயமலைக்கு வடக்கே அமைந்துள்ளது. ஓகேங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு இருக்கும். மேலே டாப்பில் இருக்கிறது இந்த லேயரில் இப்படி வில் போன்று வளைஞ்சிருக்கு இல்லையா, இதில் மேலேருந்து மொதல் இடத்துல இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த இமயமலைகள் தான். இது ஜம்மு காஷ்மீர் மற்றும் திபெத் பீடபூமியில் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. ஆமாம், இது வந்து ஜம்மு காஷ்மீர்லேயும் திபெத் பீடபூமியில் அமைஞ்சிருக்கு. இது வந்து நம்மளுடைய மாநிலங்கள், இந்த மாநிலங்கள் பக்கம்லாம் இது வரல. இது வடக்கு இமயமலைன்றதுனால மேலே காணப்படுது. ஓகேங்களா? அடுத்தது இதன் பரப்பளவு திபெத்தில் அதிகமாக இருப்பதால் இது திபெத்தியன் இமயமலை அப்படின்னு நினைக்கப்படுது. நம்ம ஜம்மு காஷ்மீர் ஒரு ஸ்டேட் வழியாக தானே இது போகுது. இது வந்து மேற்கு இமயமலை சொல்கிறோம்ப்பா. மொத்த இமயமலையும் வந்து பார்த்திங்கன்னா உத்தரகாண்ட்லலாம் இருக்குது. பட் மேற்கு இமயமலை அப்படின்ற டாபிக் வந்து ஜம்மு காஷ்மீரில் கொஞ்சம் போகுது, மிச்சம்லாம் திபெத் பீடபூமி உள்ள போயிடுது. அதனால் இது திபெத்தியன் பீடபூமி, திபெத்தியன் இமயமலை அப்படின்னு அழைக்கப்படுது. முக்கியமான பாயிண்ட். ஓகேங்களா? இப்போ இந்த டிரான்ஸ் இமயமலை பேருக்கு பாருங்கள். டிரான்ஸ் இமயமலைனாலும் ஒன்று தான், மேற்கு இமயமலைகள்னாலும் ஒன்று தான், திபெத்தியன் இமயமலைகள் அப்படின்னாலும் ஒன்று தான். மூணு பேரும் ஒன்று தான். ஓகேவா? அடுத்தது இப்பகுதியில் காணப்படும் பாறை அமைப்புகள் கடலடி உயிரின படிமங்கள் கொண்ட டெர்சீரியட் கிரானைட் பாறைகளால் ஆனது. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி நாங்கள் கீழே வந்து ஒரு லேயர் இருக்கும், அதை படிக்கும்போது இது உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இப்போதைக்கு டெர்சியரி கிரானைட் பாறைகள் அப்படின்னு அழைக்கப்படுது. இது கடலடி உயிரின படிமங்களால் உருவானது. ஓகேவா? அடுத்தது, இப்பாறைகளின் ஒரு பகுதி உருமாறிய பாறை படிமங்களாகும். இமயமலை தொடரின் மைய அச்சாக அமைந்துள்ளது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லேயர் வந்து பார்த்திங்கன்னா உருமாறிய பாறைகளாக இருக்குது. ஓகேங்களா? உருமாறிய பாறைகள்னா என்னன்னா, அந்த பாறைகள் அப்படின்ற டாபிக் நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு புரியும். பாறைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வருடம் அது வந்து பல கோடி ஆண்டுகள் ஆகும். பட் நான் ஜென்ரலாக சொல்கிறேன், பாறைகள் வந்து இப்போதைக்கு உருவாகிற பாறைகள் வந்து ஒரு பாறைகளாகும். அது வந்து நீண்ட நாள் அழுத்தத்துக்கு உட்படும் போது அது வந்து பார்த்திங்கன்னா கிரானைட் பாறைகளாக மாறும். அந்த பாறைக்கு வந்து ஒரு ஒரு கேட்டகரி இருக்கும். ஓகேங்களா? இந்த வைரமுமே கல்லுன்னு தானே சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதனால தான் வந்து அது எவ்வளோ அழுத்தத்தில் இருக்குது, எத்தனை ஆண்டுகளாக இருக்குன்றதை பொறுத்து தான் அது மாறும். ஓகேங்களா? அடுத்தது, இதில் இருக்கிற மிக முக்கியமான மலைத்தொடர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜாஸ்கர், லடாக், கைலாஷ், காரகோரம். ஓகேவா? இப்போ கொஸ்டின் தான், அதாவது மேற்கு இமயமலை, அதாவது சாரி மேற்கு இமயமலை, மேற்கு இமயமலையில் காணப்படும் மிக முக்கியமான மலைத்தொடர்கள் எதுன்னு கேட்கலாம். காரகோரம், கைலாஷ், லடாக், ஜாஸ்கர். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் குழப்பத்துக்காகவே கேட்குற கேள்வி. டிஎன்யூஎஸ்ஆர்பி பொறுத்தளவுக்கு இவ்வளோ டாபிக் கான்செப்ட் உள்ளே போயிட்டுலாம் கேட்க மாட்டாங்க. பட் எஸ்ஐயில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா மத்திய இமயமலை, ஆனால் அவங்க வந்து இமயமலைன்னு கொடுத்துருக்காங்க. மேலே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ் இமயமலை. இப்போ வந்து இப்படி தான் கேள்வி, டிரான்ஸ் இமயமலையில் காணப்படும் மலைத்தொடர்கள் எது முக்கியமானதுன்னு கூட கேட்கலாம். ஓகேவா? அடுத்தது இப்போ மத்திய இமயமலை, இமயமலை அப்படின்ற டாபிக் வந்திருக்கோம். இவை வடக்கு மலைகளின் மையப்பகுதிகளாக அமைந்துள்ளது. இது ஒரு இளம் மடிப்பு மலை. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் இமயமலை, இதுதான் வந்து வடக்கு இமயமலை. ஓகேவா? நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா டிரான்ஸ் இமயமலை, இதுக்கு அடுத்த லேயரில் தான் இதை பற்றி சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வடக்கு மலைகளின் மையப்பகுதியாக அமைந்துள்ளது. இது ஒரு இளம் மடிப்பு மலைன்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? இது வடக்கே யுரேஷியா நிலப்பகுதியும் தெற்கே இருந்த கோண்டுவானா நிலப்பகுதியும் ஒன்றை நோக்கி ஒன்று நகர்ந்ததால் ஏற்பட்ட அழுத்தத்தின் காரணமாக இடையில் இருந்த டெத்திஸ் அப்படின்ற கடல் மடிக்கப்பட்டு மலை உருவாயிருக்கு. இந்த இமயமலை வந்து பார்த்திங்கன்னா யுரேஷியான்றது ஒரு நிலம்பா, இது வந்து கோண்டுவானான்றது ஒரு நிலப்பகுதி. ஓகேவா? இதுக்கு நடுவில் வந்து கடல் இருந்திருக்கு, முன்னொரு காலத்தில் வந்து கடல் இருந்திருக்கு. ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இது எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த சீனா இருக்குது, இந்தியா இருக்குது. இந்த சீனாவுக்கு இந்தியாவுக்கு நடுவில் ஒரு கடல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுதுன்னா இது புவி தட்டுகள், நீங்கள் வந்து சிக்ஸ்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சீங்கன்னா தெரியும், புவி தட்டுகளுடைய நகர்வு அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும். இப்போ இந்த இந்தியான்ற ஒரு தட்டு அப்படின்னு நகர்ந்து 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 போகுது. இந்த கடல் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா இந்த கடலில் இருக்கிற உயிரின படிமங்கள் ப்ளஸ் கடல் எல்லாமே அப்படியே இது இப்படி நெருங்கி போகிறதுனால இப்படி இது இந்த பக்கம் இது வந்து ஃபிக்ஸ்டாக இருந்தாலுமே இது இங்கே நெருங்கி போகிறனால இப்படி நெருங்கி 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 அப்படி ஹைட் ஆகிடுச்சு. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இளம் மடிப்பு மலைன்னு சொல்கிறாங்க. அதுதான் யுரேஷியான்ற நிலப்பகுதியும் தெற்கே இருந்த நாம இருந்த கோண்டுவானாங்கிற நிலப்பகுதியும் ஒன்றை ஒன்று நகர்ந்ததால் ஏற்பட்ட அந்த டெத்திஸ் கடலோட மடிப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இமயமலை. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் லைனில் சொன்னோம் இல்லையா, அதாவது கடலடி உயிரின படிமங்கள் காணப்பட்டுச்சுன்றது அதுக்கு இதுதான் ரீசன். அந்த கடல் வந்து அழுந்தி அது அப்படியே நெரிச்சதுனால அந்த கடலில் இருந்த அந்த படிமங்கள்லாம் சேர்ந்து தான் அது உருவாயிருக்கு. ஓகேங்களா? அடுத்தது இது பல மலைத்தொடர்களை கொண்டது. எது? இமயமலை இல்லைன்னா மத்திய இமயமலை. இவை வந்து மூன்று பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. எது? மத்திய இமயமலை, அதாவது இமயமலை அப்படின்னு. அது முன்னாடி பார்த்தா வந்து பார்த்திங்கன்னா மேற்கு இமயமலை. இது இமயமலைன்னு மட்டும் தான் படிக்கிறோம். இதில் 3 பிரிவு இருக்குது. என்னது? இதில் பெரிய இமயமலை ஹிமாத்ரி அப்படின்னு அழைக்கிறாங்க, சிறிய இமயமலை ஹிமாச்சல் அப்படின்னு அழைக்கிறாங்க, வெளி இமயமலை சிவாலிக் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஓகேவா? இது முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ இதில் வந்து மொதல் பாயிண்ட்லேருந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பெரிய இமயமலை இமாத்ரி. இது பெரிய இமயமலை சிறிய இமயமலைக்கு வடக்கே மிக உயர்ந்த செங்குத்தாக அமைந்துள்ளது. ஓகேவா? சிறிய இமயமலைக்கு வந்து வடக்கே பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா செங்குத்தாக வந்து பார்த்திங்கன்னா உயரமாக அமைஞ்சிருக்கு. இதன் சராசரி அகலம் வந்து பார்த்திங்கன்னா 25 கிலோமீட்டர் மூலம் சராசரி உயரம் வந்து 6000 மீட்டர். இந்த பெரிய இமயமலையில் சராசரி உயரமே 6000 மீட்டர். ஓகேங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? கடல் மட்டத்திலேருந்து 6000 மீட்டர்னா அந்த மலையோட ஹைட்டே 6 கிலோமீட்டர்னு அர்த்தம். ஓகேங்களா? இதில் வந்து சராசரியாக அதுதான் ஹைட்டு. அடுத்தது இப்பகுதி குறைவான மழையை பெறுது. இது ரொம்ப முக்கியமானது. இப்போ கொஸ்டின் இதுதான். இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்கணும் அப்படின்னா கீழ்கண்ட எதில் வந்து பார்த்தீங்கன்னா குறைவான மழையை பெறுது அப்படின்னு கேட்டாங்கன்னா இமாத்ரி. ஏன்னா இது மிகப்பெரிய 6000 மீட்டர் உயரம் கொண்ட மலைகளை வச்சுருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா இது குறைவான மழையை பெறுது. இப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பௌத்தீக சிதைவு குறைவாகவே உள்ளது. ஓகேங்களா? அந்த ரியாக்ஷன் எதுவும் நடக்காது இந்த இடத்துல. ஏன்னா ரொம்ப உயரமாக இருக்கனால பனி எப்போவுமே படர்ந்து இருக்கனால. நல்லா புரிஞ்சுக்கோங்கப்பா, ஒரு ஐஸ்ன்னு ஒன்று இருந்தாலே அதில் இருக்கிற பொருள் வந்து கெடாது அப்படின்ற கான்செப்ட்டுக்கு நீங்கள் வந்துருங்க. ஓகேவா? அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 6000 மீட்டர் உயரத்தில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா குறைவான மழைப்பொழிவு இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பனிக்கட்டிகள் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பௌத்திக சிதைவு வந்து குறைவாக தான் நடக்கும், நடக்காதுன்னு சொல்ல குறைவாக நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது இமயமலையின் மிக உயர்ந்த சிகரங்கள் பெரும்பாலானவை இம்மலைத்தொடரில் அமைஞ்சிருக்கு. ஓகேவா? இமயமலையில் இருக்க மிக முக்கியமான சிகரங்கள்லாம் இங்கே தான் இருக்குது. இதில் முக்கியமானது எவரெஸ்ட், ரெண்டாவது கஞ்சன்ஜங்கா. எவரெஸ்டோட சிகரம் வந்து பார்த்தீங்கன்னா 8848 மீட்டர், கஞ்சன்ஜங்கா வந்து பார்த்தீங்கன்னா 8598 மீட்டர். ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின், அளவோட நோட் பண்ணிக்கோங்க. இதில் எவரெஸ்ட் சிகரம் வந்து பார்த்திங்கன்னா நேபாளத்துலேயும், கஞ்சன்ஜங்கா வந்து பார்த்திங்கன்னா நேபாளம் மற்றும் சிக்கிம்க்கு இடையிலே அமைந்திருக்கு. ஓகேவா? இது ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து எவரெஸ்ட் சிகரம் எந்த நாட்டில் அமைஞ்சிருக்குன்னா இந்தியான்னு போட்டக்கூடாது, அது நேபாளத்தில் இருக்குது. ஓகேங்களா? கஞ்சன்ஜங்கா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்குது. அதாவது உலகின் மிக உயரமான மலைத்தொடர் எதுன்னு கேட்டால் எவரெஸ்ட். ஓகேவா? இந்தியாவின் மிக உயரமான மலைத்தொடர் எதுன்னா கேட்டு, காட்வின் ஆஸ்டின்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க. இது உலகத்தில் பெருசு. ஏன் அதை இந்தியான்னு சொல்கிறோன்னா அது இந்தியாவில் இல்லை, நேபாளத்தில் இருக்குது. ஓகேங்களா? இந்தியாவில் பெருசுன்னா கேட்டு தான், அது முக்கியமானது. ஓகேவா? அடுத்தது இது மற்ற மலைத்தொடர்களை விட தொடர்ச்சியான மலைத்தொடர்களாக அமைந்துள்ளது. ஓகேங்களா? எப்படி? இப்படி கண்டினியூஸாக இருக்கும், கேப்பே இருக்காது இந்த மலைத்தொடர்லாம். ஓகேவா? அப்படி இருக்கும். அடுத்தது கங்கோத்ரி, யமுனோத்ரி, சியாச்சின் போன்ற பல பனியாறுகள் இங்கே காணப்படுது. ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? எதில்? ஹிமாத்ரியில். ஹிமாத்ரியில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹிமாத்ரி அப்படின்ற டைட்டில் தான் பார்த்துட்ருக்கோம். இதில் கங்கோத்ரி, யமுனோத்ரி, சியாச்சின் போன்ற பனியாறுகள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே காணப்படுது. ஓகேவா? அடுத்தது சிறிய இமயமலைகள் அல்லது இமாச்சல் அழைக்கிறோம். இந்த இமயமலைகள் வந்து பார்த்திங்கன்னா மத்திய மலைத்தொடர்களாகும். சராசரி அகலம் வந்து பார்த்திங்கன்னா 80 கிலோமீட்டர். இதன் உயரம் வந்து பார்த்திங்கன்னா 3700லேருந்து 4500 மீட்டர் வரைக்கும் தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே பார்த்த இமாத்ரி வந்து இவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னா இதில் பாதி தான் இந்த மலைத்தொடர் இருக்கும், இந்த ஹைட்டு தான் இருக்கும். ஓகேவா? அடுத்தது இதில் வந்து பார்த்திங்கன்னா வெண்பாறைகள், சுண்ணாம்பு பாறைகள் மற்றும் மணல் பாறைகளால் உருவானது இந்த மலை. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமது பயிற்சி மையம் சார்பில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் நிலை காவலத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா OPERATION TSP அப்படின்ற TEST BATCH வந்து பார்த்திங்கன்னா தொடங்கியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 1ஆம் தேதி தான் வந்து பார்த்திங்கன்னா இதற்கான தேர்வு வந்து பார்த்திங்கன்னா தொடங்க ஆரம்பிக்குது. விருப்பமுள்ள மாணவர்கள் தாராளமாக நினைச்சிக்கலாம். இதில் 40க்கும் மேற்பட்ட தேர்வுகளும் 4000 வினாக்களும் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த தேர்வு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பர் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நமது பயிற்சி மையத்தில் வந்து பார்த்திங்கன்னா விரைவில் இணைஞ்சி இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் ஆகணும் அப்படின்னா ஏதாவது ஒன்று நீங்கள் படித்தா தான் முடியும். அந்த முடிவை வந்து சீக்கிரம் எடுக்கிறதுனால தான் முடியும். சரிங்களா? விருப்பமுள்ள மாணவர்கள் ஜாயின் பண்ணி படிங்க. சரிங்களா? அடுத்தது இந்த தொடர் வந்து பார்த்திங்கன்னா நகரமயமாக்கல், காடுகள் அழிப்பு, மிக அதிக மழைப்பொழிவின் காரணமாக மண்ணரிப்புலாம் ஏற்படுது. எதில்? ஹிமாத்ரியில் இல்லை, ஹிமாச்சலில் ஏற்படுது. இது முக்கியமானது. ஹிமாச்சல் பக்கம் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான நிலச்சரிவுலாம் ஏற்படும். ஓகேங்களா? இந்த மலைத்தொடரில் வந்து பார்த்திங்கன்னா பீர்பாஞ்சல், தௌலதார் மற்றும் மகாபாரத் ஆகிய மலைகள் வந்து பார்த்திங்கன்னா காணப்படுது. ஓகேவா? அடுத்தது புகழ்பெற்ற கோடை வாழிடங்கள்னு சொல்கிற சிம்லா, முசோரி, நைனிடால், அல்மோரா, ராணிகண்ட், டார்ஜிலிங் போன்றவை மலைத்தொடர்களில் அமைந்துள்ளது. இப்போ என்னென்னா புகழ்பெற்ற கோடை வாழிடங்கள் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும். ஹிமாச்சலில் இருக்குது, ஹிமாத்ரியில் கிடையாது. ஹிமாத்ரியுடைய உயரம் வந்து 6000 மீட்டர். ஓகேவா? அது அவ்வளோ உயிரில் போய் அங்கே போய் கோடை வாழிடம் கிடையாது. ஏன்னா அதெல்லாம் வாழறதுக்கே முடியாத ஒரு சுச்சுவேஷன், அந்த அளவுக்கு அங்கே கூலிங்காக இருக்கும். ஹிமாச்சல் தான் அதுக்கு அடுத்த நிலையில் இருக்குது. இதுதான் கூலிங்கான ஏரியா. அதனால தான் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய கோடை வாழிடங்கள்லாம் அங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து இந்த கணவாய்கள்லாம் ரொம்ப முக்கியம்ப்பா. அந்த கணவாய்கள்லாம் எஸ்ஐ லெவலில் பொறுத்துக்களை கேட்டுருவாங்க. காரகோரம் கணவாய் எங்கே இருக்குன்னா ஜம்மு காஷ்மீர். ஜொஷிலா கணவாய் வந்து பார்த்திங்கன்னா ஜொஷிலா கணவாய், ஷிப்கிலா கணவாய் வந்து பார்த்திங்கன்னா இமாச்சல பிரதேஷ். பொம்மிடிலா கணவாய் வந்து பார்த்திங்கன்னா அருணாச்சல பிரதேசம். நாதுலா மற்றும் ஜெலிப்லா கணவாய் வந்து பார்த்திங்கன்னா சிக்கிம். ஓகேவா? இதெல்லாம் இந்த மலைப்பகுதியில் காணப்படுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கைபர் கணவாய் மற்றும் பாகிஸ்தானில் உள்ள போலன் கணவாயும் இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள முக்கிய கணவாய்கள். இந்திய துணைக்கண்டத்தில் என்னென்ன முக்கியமான கணவாய்கள் இருக்குன்னு கேட்டால் இது எல்லாமே மேலேருந்து சொல்லணும். ஜோஷிலா கணவாய், ஷிப்லா கணவாய், பொம்மிடிலா கணவாய், நாதுலா கணவாய், ஜெலிப்லா கணவாய், கைபர் கணவாய், போலன் கணவாய், இது எல்லாத்தையுமே சொல்லணும். ஓகேங்களா? அடுத்தது இப்போ அந்த இமயமலை, அதாவது மேற்கு இமயமலை பார்த்தோம், இமயமலை அப்படின்னு பார்த்தோம். இந்த இமயமலையை 3 பிரிவுகளாக பார்த்தோம். அதில் மூன்றாவது பிரிவு தான் இந்த வெளி இமயமலை, சிவாலிக். ஓகேங்களா? இந்த சிவாலிக் அப்படின்னா இம்மலைத்தொடர் ஜம்மு காஷ்மீரிலிருந்து அஸ்ஸாம் வரைக்கும் தான் பரவி இருக்குது. ஓகேங்களா? இந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் பரவல, அஸ்ஸாம் வரைக்கும் தான் நீண்டு காணப்படுது. இதன் உயரம் வந்து பார்த்திங்கன்னா 900 மீட்டர்லேருந்து 1000 மீட்டர் தான். ஓகேங்களா? நம்ம ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்கும். இதன் சராசரி உயரம் வந்து 1000 மீட்டராக இருக்குது. மிகவும் தொடர்ச்சியற்ற மலைத்தொடர். இது வந்து கண்டினியூஸாக இப்படி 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 இப்படிலாம் இருக்காது. இது எப்படின்னா இங்கே ஒரு மலை இருக்கும், பெரிய கேப் இருக்கும், இங்கே ஒரு மலை இருக்கும், பெரிய கேப் இருக்கும், இங்கே ஒரு மலை இருக்கும், இப்படி இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து கூட்டு காணத்தில் கேட்டுருவாங்க. அதனால தான் பாயிண்ட்டை நோட் பண்ணி சொல்கிறோம். ஓகேங்களா? இவை கிழக்கு பகுதியில் டூயஸ் என்றும் மேற்கு பகுதியில் டூன்கள் எனவும் அழைக்கப்படும். இந்த டூயஸ் டூன்கள்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மலையே இப்போ இந்த மலைத்தொடர் எப்படி இருக்குப்பா?
கேப் இருக்கா? இது வந்து கிழக்கு பகுதி இருக்கா? இந்த கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மலைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டூயஸ் அப்படின்னு பேரும், மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மலைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டூன்கள் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இந்த பகுதி குடியிருப்புகளின் வளர்ச்சிக்கு ஏற்றதாக உள்ளது. ஓகேங்களா? இது வந்து குடியிருப்பு தங்குறதுக்கான இடம். முன்னாடி பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஹிமாச்சலில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கோடை வாழிடம். சும்மா டூர் மாதிரி நம்ம போயிட்டு தான் வர முடியுமே தவிர அங்கே தங்கி வாழுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா 1000 மீட்டர் தான் உயரம்னு போட்டிருக்கான். 1000 மீட்டர்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இங்கே வந்து குடியிருப்பு நம்ம தங்கி வசிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணால் தான் இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரியும். எவ்வளோ உயரன்றது தெரிஞ்சால் தான் இது உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வரும். ஓகேவா? வாழ முடியுமா இல்லையான்னு நீங்கள் கெஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்தது இந்த வடக்கு மலைகளில் மூணாவது பூர்வாஞ்சல் குன்றுகள். ஃபஸ்ட்டு மேற்கு இமயமலை பார்த்தோம், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இமயமலைகள் பார்த்தோம், அடுத்து பூர்வாஞ்சல் குன்றுகள் பார்க்குறோம். இதுதான் கடைசி இந்த வடக்கு மலைகளில். இவை மலைகளின் கிழக்கு பகுதியாகும். ஓகேவா? இவை மலைகளின் கிழக்கு கிளை அப்படின்னு அழைக்கப்படுது. இது வடகிழக்கு மாநிலங்களில் பரவி உள்ளது. வடகிழக்கு மாநிலங்கள்லாம் இந்த பக்கம் இருக்கு இல்லையா, இந்த பக்கம் மாநிலங்களில் ஃபுல்லாக பரவி காணப்படுது. பெரும்பாலான குன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா மியான்மர் மற்றும் இந்திய எல்லைக்கிடையே காணப்படுகிறது. மற்ற மலைகள் அல்லது குன்றுகளை இந்தியாவின் உட்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பரவி இருக்குது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இதில் முக்கியமான இடங்கள் கொடுத்தாங்க. டாப்லா, அபோர், மிஸ்மி, பட்டகாய்பம், நாகா, மணிப்பூர், மிக்கீரு, காரோ, காசி மற்றும் ஜெயந்தியா குன்றுகள் அனைத்தும் ஒன்றிணைந்து பூர்வாஞ்சல் மலைகள் அப்படின்னு. இந்த பூர்வாஞ்சல் மலைகள்ன்ற வார்த்தைக்கு என்ன மீனிங்னா இது எல்லாம் சேர்ந்தது தான் பூர்வாஞ்சல் மலைகள். ஓகேங்களா? இது முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இப்போ முடிய போகிறோம். இதில் இமயமலையினுடைய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. தென்மேற்கு பருவக்காற்றை தடுத்து வட இந்திய பகுதிக்கு கனமழையை கொடுக்குறது. நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, இப்படி இருக்குது. இந்த மழை இல்லைன்னா இங்கேருந்து வர தென்மேற்கு பருவக்காற்று கிராஸ் பண்ணி போயிடும். இது இருக்கிறனால தான் தடுக்கப்பட்டு அங்கங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்குள்ளே மழை பெய்யுது. ஓகேங்களா? இந்திய துணைக்கண்டத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா இயற்கை அரணாக அமைஞ்சது. அது ஜென்ரலாகவே இயற்கை அரண் தான். அந்நிய படையெடுப்புலேருந்து நமக்கு பாதுகாப்பு, அந்த குளிரை தாண்டிலாம் வர்றது கஷ்டம். ஓகேங்களா? வற்றாத நதிகளின் பிறப்பிடமாக உள்ளது. எடுத்துக்காட்டு சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா மற்றும் பிற ஆறுகள். இயற்கை அழகின் காரணமாக வடக்கு மலைகள் சுற்றுலா பயணிகளின் சொர்க்கமாக திகழ்கிறது. முக்கியமான கொஸ்டின். இப்போ நான்லாம் கொஸ்டின் எடுக்கலாம், இதுலேருந்து எடுப்பேன். ஓகேங்களா? இப்போ இயற்கை அழகின் காரணமாக இதை விட்டுருங்க. அதாவது சுற்றுலா பயணிகளின் சொர்க்கமாக திகழும் மலை எதுன்னு கேட்டால் வடக்கு மலைகள். ஓகேவா? இதெல்லாம் முக்கியமான கொஸ்டின். இது வந்து பார்த்திங்கன்னா இமயமலை வந்து பார்த்திங்கன்னா அங்கே பனியாறு இருக்கிறனால வற்றாத நதிகளின் பிறப்பிடமாக இருக்குது. இதெல்லாம் இமயமலையுடைய முக்கியமான பாயிண்டுகள். அடுத்தது பல கோடை வாழிடங்களும் புனித தலங்களான அமர்நாத், கேதார்நாத், பத்ரிநாத் மற்றும் வைஷ்ணவி தேவி கோயில், ஓகேங்களா, போன்ற பௌத்த, சமண மற்றும் சீக்கிய புனித தலங்களின் மலைத்தொடரில் அமைஞ்சிருக்கு. வனப்பொருட்கள் சார்ந்த தொழிலங்களுக்கு மூலப்பொருட்களை வந்து அளிக்கிறது. ஓகேங்களா? மத்திய ஆசியாவிலிருந்து கடும் குளிர்காற்றை தடுத்து இந்தியாவை பாதுகாக்க, நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, மத்திய ஆசியாவிலிருந்து வரக்கூடிய கடும் குளிர்காற்றை வந்து தடுத்து நிறுத்துது. இம்மலை வந்து பார்த்தீங்கன்னா பல்லுயிர் மண்டலத்துக்கு பெயர் பெற்றது. பலதரப்பட்ட உயிரினங்கள் வாழ்றதுனால இது பல்லுயிர் மண்டலமாக வந்து பார்த்திங்கன்னா அழைக்கப்படுது. ஓகேவா? ஓகே பஸ், இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வடக்கு மலைகள் அப்படின்ற டாபிக் வந்து முடிச்சிட்டோம்.
ஓகேங்களா? வடக்கு இது அதாவது இந்தியாவுடைய இயற்கை அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா 5 பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. இதில் வடக்கு மலைகள் அப்படின்ற டாபிக் தான் நேரம் பார்த்துருக்கோம். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இதை பார்ப்போம். ஒன்று ஒன்றா நம்ம பார்த்து இந்த ஃபஸ்ட் யூனிட் வந்து முடிச்சிடலாம். ஏன்னா உங்களுடைய நீங்கள் டிஎன்பிஎஸ்சி படித்தாலும் சரி தான், உங்களுடைய வந்து பார்த்திங்கன்னா ஜாகிரஃபியில் 70% சிலபஸும் இந்த 10th ஜாகிரஃபிலே முடிஞ்சிடும். 1 to 10 unit வரைக்கும் இந்தியா ஃபுல்லாக படிச்சிருவீங்க, அதனுடைய இயற்கை அமைப்பு படிப்பீங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொழிலகங்கள் படிப்பீங்க, தமிழ்நாடு படிப்பீங்க, அதனுடைய இயற்கை அமைப்பு, அதனுடைய தொழிலகங்கள் எல்லாமே இதிலே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுவீங்க. அதனால தான் 10th geography உங்களுக்கு ஃபஸ்ட்டு நடத்த ஆரம்பிச்சிருக்கோம். யூஸ் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமது பயிற்சி மையம் சார்பில் தொடங்கப்பட்டுள்ள TARGET 70 TEST BATCH வந்து பார்த்திங்கன்னா இணைஞ்சு பயன்பெறுங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? TARGET 70 OPERATION TSP 2 test batch போட்டிருக்கோம். உங்களுக்கு எந்த டீட்டெயில் இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முடிஞ்சளவு நோட்ஸ் எடுத்து படிங்க, அதுதான் பெட்டர் ஐடியா நான் சொல்லுவேன். இல்லைனா 10th school book open பண்ணி வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை ப்ளே பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? அப்படியே அன்லைன் பண்ணால் போதுமானது. சரிங்களா? Thank you friends.